சிறப்புகள் கொண்டிருந்தாலும் கூட இதிலே இந்த வணிக வளாகம் மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கு, அதிலும் குறிப்பாக இந்த வணிக வளாகத்திலே பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களை மேம்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை திருமதி இந்துமதி அவர்கள் டிஆர்ஓவாக இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதல்களை இந்த தருணத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்காக இந்த வணிக வளாகம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக சில கருத்துக்களை நான் தெரிவித்திருக்கின்றேன். அதையும் அவர்கள் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக இங்கே இருக்க தொழிலாளர்களுக்கு அவர்கள் 24 மணி நேரமும் பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தங்கும் வசதி இருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான ஆரோக்கியமான சுகாதாரமான உணவு கிடைக்கப்பட வேண்டும். அந்த உணவு ஒரு மானிய விலையில் எல்லோராலும் எளிதில் வாங்கக்கூடிய வகையில் அந்த உணவு ஆனது இருக்க வேண்டும். அதை போன்ற ஒரு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று அவர்களுக்காக ஒரு குடிநீர், கழிப்பறை வசதி போன்றவற்றையெல்லாம் மேம்படுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே அவர்கள் சில செயல்கள் செய்திருக்கிறார்கள். அதை இன்னும் விரிவுபடுத்தப்பட்டு அனைத்து தொழிலாளர்களும் 24 மணி நேரமும் இனிமையாக பணிபுரியக்கூடிய சூழல் உருவாக வேண்டும்.
ஹாய் சொல்லு. மீட்டிங் வந்திருக்கோம்னு சொல்லு.
தொழிலாளர்களை பொறுத்தவரையில் இரண்டு விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
கோயம்பேட்டுக்கு மீட்டிங் வந்திருக்கோம். கோயம்பேடு.
அதில் முக்கியமானது உங்களுடைய உடல் நலம். நீங்கள் இரவு பகலாக வேலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் உடல் நலத்தை பற்றிய ஒரு கவனம் இல்லாமல் இருப்பதாக இருக்கின்றது.
இன்னைக்கு மே தினம் இல்லையா?
நீங்கள் அனைவரும் உடல் நலத்தை நல்ல முறையிலே பேண வேண்டும்.
இன்னைக்கு மே தினன்றதுனால எங்களுக்கெல்லாம் ஒரு மீட்டிங். மீட்டிங்
அதற்கு தேவையான உதவிகளை டிஆர்ஓ அவர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். நீங்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் நான் இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன்.
யாரு?
அதே போன்று அவர்களுக்கு நான் மணிப்பூர் மாநிலத்திற்கு சென்றிருந்தேன்.
யூடியூப் பாக்குறவங்க என்ன பாத்திர போறாங்க, அடி வாங்க உட்காந்து. என் பையன் நான் பனிக்கல்ல போய் வரேன் நிக்கிறேன்.
அந்த இடத்திலே ஒரு பெண்களாலே நிர்வகிக்கப்படக்கூடிய, முழுக்க முழுக்க பெண்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு வணிக வளாகம் இருக்கின்றது.
அது வேற என் வாயில வேற சொல்ல சொல்லிட்டேன்.
அது உலகிலேயே மிகப்பெரிய வணிக வளாகமாக இருக்கிறது. மணிப்பூர் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும், மிகச்சிறிய மாநிலம். அந்த இடத்தில் அது போன்ற ஒரு சிறப்பு இருக்கின்றது.
ஆமா.
நமது டிஆர்ஓ அவர்கள்கிட்ட கூட நம்ம வணிக வளாகத்திலும் ஒரு மகளிருக்கான ஒரு வணிக வளாகம் ஒரு சிறு அளவிலாவது ஒரு தொடங்கப்பட வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன்.
என்னது வாங்கிடுச்சு?
அதை போல வரும்பொழுது அது பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு உத்வேகமாக இருக்கும்.
இருமா,
அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இதுல பேனா இருக்கு, எடுத்து கொடுமா. எடுக்க முடியவில்லை.
அதே போன்று
இது என்ன ஊரு, ஏத ஊரு கேக்குறாங்க.
தொழிலாளர்கள் நல வாரியமானது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை போன்று board, welfare board, labour board, labour welfare board என்று இருக்கின்றது.
சரி, நான் உன்னை காட்டல போ,
அது மாநில அளவில், தமிழக அளவில் அது செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
உன்னை காட்டல போ.
அதை போன்ற ஒரு சிறிய அளவில் நமது வணிக வளாகத்திலும் ஒரு
காட்டினதுல உங்க டெலீட் பண்ணிடு.
ஆ?
வாரியமானது செயல்படுத்தப்பட்டால்
அது பண்ண முடியாதே.
பார், நான் வச்சு வாங்கிடுவேன்.
தொழிலாளர்களுக்கு எதிர்பாராத விதமாக செயல்படக்கூடிய விபத்துகள், ஆபத்துகள், திடீர் மருத்துவ உதவிகள், குழந்தைகளுக்கான கல்வி வசதி போன்ற பல செய்கைகளை அந்த வாரியத்தின் மூலமாக நீங்கள் எல்லாம் செய்து கொள்ளலாம்.
இல்ல, பண்ண முடியாது. ஏமா, உமா பெரிய வீடியோ யார் போய் பார்க்குறா? அதில் இப்போ நேரில் பார்க்குறவங்க மட்டும்தான், வீடியோ போய் பார்க்க மாட்டாங்க.
அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பெரும்பாலும் தொழிலாளர்கள் அன்றைய தினத்தை மட்டுமே யோசிப்பார்கள். இன்றைய தினம் இன்னைக்கு எவ்வளவு சம்பளம், இன்னைக்கு எவ்வளவு வரவு, அவ்வளவுதான், நாளைக்கு யோசிக்க மாட்டாங்க. அவர்களுடைய வசதிக்காக அதை போன்ற ஒரு வாணியம் போன்ற ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த தருணத்திலே உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக தமிழக அரசு தொழிலாளர்களினுடைய நலனுக்காக பல்வேறு வகையான சிறப்பான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
மே தினன்றதுனால இன்னைக்கு எங்கள் மாற்றுத்திறனாளிங்களுக்கு மீட்டிங் வச்சுருக்காங்க.
குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதனால கோயம்பேட்டுக்கு வந்திருக்கோம்.
அந்த திட்டங்களை குறித்தெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
நாங்கள் எல்லாம் மாற்றுத்திறனாளிங்க.
தொழிலாளர்கள் நீங்கள் உழைப்பதிலேயே உங்கள் நேரத்தை செலவழிப்பதை கொண்டு இதை போன்ற தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அதன் அரசினுடைய திட்டங்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக நான் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையினுடைய கமிஷனராக இருக்கின்றேன். பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையின் மூலமாக பல்வேறு விதமான திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுகிறது. குறிப்பாக தனி நபர்களுக்கு, குழுக்கள், சுய உதவி குழுக்கள் போன்றவர்களுக்கெல்லாம் மிக குறைந்த வட்டியில் கடன் வழங்குகின்றன.
காலை வலிக்குது, உக்காந்தே கிடந்தா மறுத்து போகுது.
அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு சிறிய அளவிலான தொழில் செய்வதற்கு, ஒரு சிறிய அளவிலான வணிகம் செய்வதற்கு அரசு மானிய விலையில் மிக குறைந்த வட்டியில் உங்களுக்கு கடன் வழங்குகின்றார்கள். மிக சுலபமாக திருப்பி செலுத்தக்கூடிய தவணைகளில் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதை போன்று உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி கடன் வழங்குகின்றோம். அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்லாது பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய குழந்தைகளினுடைய கல்விக்காக கல்வி உதவித்தொகையானது வழங்கப்படுகிறது. அனைத்து கல்வி மட்டும் அல்ல, பள்ளி குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, கல்லூரி படிப்பதற்கும் வெளிநாடு சென்று படிப்பதற்கும் கூட அரசின் மூலமாக கல்வி உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் ஆனது வழங்கப்பட்டு வருகிறது. அதை பற்றிய தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு நீங்களும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் அந்த பலன்களை நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த தருணத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல உங்களுடைய உடல் நலத்திலே நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். அதிலே குறிப்பாக தமிழக அரசு அனைத்து மக்களுக்குமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களினுடைய காப்பீடு திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நான் DRO அவர்களை அனைத்து தொழிலாளர்களும் அந்த திட்டத்தின் மூலம் இணைந்திருப்பதை உறுதி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அதன் மூலமாக நீங்கள் செலவழிக்கக்கூடிய மிகப்பெரிய நமக்கு செலவாக இருப்பது என்பது நமது உடல் நலம் குறித்தான உடல்நல குறைபாடு ஏற்படும் பொழுதுதான் நம்ம மிகப்பெரிய செலவு ஏற்படுகிறது. அதை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அந்த போன்ற திட்டங்கள் எல்லாம் தமிழக அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதை குறித்தும் நீங்கள் எல்லாம் அறிந்து கொண்டு அந்த பலன்களையும் நீங்கள் கிடைக்கப்பெற வேண்டும் என்றும் உங்களுக்கு அனைவருக்கும் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்ற தமிழக அரசின் மூலமாக வேறு வேறு திட்டங்கள், குறிப்பாக
வணக்கம். அழகு
அவர் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, குழந்தைகளினுடைய கல்வி போன்ற பல்வேறு வகையான திட்டங்கள் இருக்கின்றது.
உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
அதையெல்லாம் நீங்கள் அறிந்து கொண்டு, அதே போன்று இன்றைய தினம் பல பேர் வந்திருக்கின்றீர்கள். இந்த தகவல்களை மற்ற தொழிலாளர்களுக்கும் இங்கு வராதவர்களுக்கும் நீங்கள் அதை எடுத்து கூற வேண்டும். எடுத்து கூறி இந்த திட்டங்களின் மூலமாக நீங்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று இந்த நல்ல நாளிலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு சிறப்பாக இந்த விழாவினை ஏற்பாடு செய்து இந்த விழாவிலே பங்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி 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 சார். ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பான வார்த்தைகள் பகிர்ந்துகிட்டாரு முனைவர் டி சுரேஷ்குமார் அவர்கள். அண்ட் அவர்களை இன்னைக்கு வந்திருக்கிறத பெருமைப்படுத்தும் விதமாக தலைவர் கோயம்பேடு வணிக வளாக அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் பரமசிவம் அவர்கள் ஒரு ஷால்வை அணிவிச்சார்.
சாப்பிட்டீங்களா அழகு? சாப்பிட்டோம் சார், சாப்பிட்டோம்.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாம் நன்றிகள் சொல்லும் விதமாக.
நீங்க சாப்பிட்டீங்களா சார்? கூட்டத்தில் ஒன்றுக்க மாட்டேங்குது.
கூட்டமைப்பு தலைவர் அவர்கள் SKM Senthil அவர்கள் ஒரு பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு ஷால்வை அணிவிக்கிறார். செயலாளர் முத்து கணேசன் அவர்கள் முனைவர் திரு சி சுரேஷ்குமார் IAS அவர்களுக்கு, கு சொக்கலிங்கம் IPS அவர்களுக்கு ஒரு ஷால்வை அணிவிக்கிறார். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாம் அவர்களுக்காக. சொக்கலிங்கம் அவர்களுக்கு இன்னொரு ஷால்வை அணிவிக்கிறார் கு சொக்கலிங்கம் IPS அவர்களுக்கு. செந்தில் அவர்கள் அடுத்ததா இன்னைக்கு நம்ம சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் உயர் திரு நீதிபதி எம் மோனி அவர்களுக்கு ஷால்வை அணிவிச்சு பெருமைப்படுத்துகிறார்.
இங்க மணி என்ன ஆகுது? அங்க வந்து 9:30. இங்க வந்து டைம் என்ன? டைம் என்ன
அடுத்ததாக மணிவண்ணன் அவர்கள் இன்னைக்கு தலைமை விருந்தினராக வந்திருக்கும் சி சுரேஷ்குமார் IAS அவர்களுக்கு ஒரு ஷால்வை அணிவிக்கிறார்.
தெரியலையே.
மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தரலாம்.
டைம் 9:35 ஆகுது.
இங்க இந்த டைம்
சென்னை பாலாஜி அவர்கள் இன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சி சுரேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கு ஒரு ஷால்வை அணிவிக்கிறார். உத்தரவேல் அவர்கள் இன்னைக்கு சிறப்பு விருந்தினருக்கு இன்னொரு ஷால்வை அணிவிச்சு பெருமைப்படுத்துகிறார். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் இவங்களுக்காக. பொருளாளர் டி குமரேசன் அவர்கள் மறுபடியும் தலைமை விருந்தினர் சி சுரேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கு ஒரு ஷால்வை அணிவிச்சு பெருமிக்கிறார்.
இருக்கும் இருக்கும், இல்லாம இருக்காது.
வந்து நிறைய சங்கங்களை பார்த்திருப்போம். எல்லா சங்கத்துக்கும் வந்து ஒரு நோக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அனைத்து நிறைய சங்கத்துக்கு, எல்லா சங்கத்துக்கும் ஒரு நோக்கம் அப்படிங்கறது ஒண்ணு கண்டிப்பா இருக்கும். ஆனா அந்த நோக்கத்தை நடைமுறைப்படுத்துறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கும். ஆனா இங்கே அப்படி கிடையவே கிடையாது. KMWC Koyambedu
எங்களுக்கெல்லாம் மாசத்துக்கு ஒரு முறை மீட்டிங் போடுவாங்க.
காய், கனி, மலர், உணவு, தானிய அனைத்து வியாபாரிகள் சங்கம் கூட்டமைப்பு மற்றும் கோயம்பேடு வணிக வளாக அனைத்து வியாபாரிகள் சங்கம் கூட்டமைப்பு இங்க வந்து எல்லாம் அவங்களோட நோக்கம் வந்து நடைமுறைக்கு கண்டிப்பா வரணும் அப்படின்றதுல மிக மிக கூர்மையா இருக்காங்க.
எங்க சங்கத்திலேருந்து கூப்பிடுவாங்க.
அண்ட் இந்த விழாவை சிறப்பிக்கும் விதமாக இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க தமிழின காப்பாளர், சமூக ஆர்வலர் உயர் திரு ஐயா பழநெடுமாறன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்துக்கிறதுக்காக அழைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்து அவரை வரவேற்கலாம் ப்ளீஸ்.
மிக்க அன்பிற்கும் உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கிற கோவன் சொக்கலிங்கம் IPS அவர்களே, நீதிபதி எம் மோனி, மு வெள்ளைப்பாண்டியன் அவர்களே,
போடுறாங்க மெசேஜ், ஒன்றும் தெரிஞ்சுக்கல.
கூட்டத்திற்கு தலைமை தாங்குகிற தலைமை விருந்தினர் திரு சி சுரேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களே,
அரை மணி நேரம் வீடியோ எம்மா பார்க்க போறான்? அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒரு லைக்கே.
நமது அங்காடி தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி இந்துமதி அம்மையார் அவர்களே மற்றும் Poongavanam K Kannan, Kaliyan, R Saravanan, TR Chidambaram Murugesan, MR Rajesh போன்ற.